இன்றைய வேத வாசிப்பு 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை. கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கையுக்கும் சவுலின் கையுக்கும் நீங்கலாக்கி விடுவித்த பொழுது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் ஆனவர். தேவன் நான் நம்பியிருக்கிற துருக்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகரும் ஆனவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், ஆதலால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. மரண கள்ளிகள் என்மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயம் இட்டேன். தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. இன்றைய நற்செய்தி. நம் புகலிடமும் விரைதல். சிறுவர்களுக்கான கூடைப்பந்து போட்டி நடைபெற்று கொண்டு இருந்தது. பெற்றோரும் தாத்தா பாட்டிகளும் தங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டு இருந்தனர். அணிகளில் இருந்த சிறுவர்களின் இளைய தம்பி தங்கையினர் எல்லோரும் அந்த பள்ளியின் தாழ்வாரத்தில் விளையாடி கொண்டு இருந்தனர். திடீரென அபாய சங்கு ஒலிக்க உடற்பயிற்சி கூடத்தில் விளக்குகள் ஒளிர்ந்தன. தாழ்வாரத்தில் இருந்த சிறு பிள்ளைகள் பயத்துடன் உடனே உடற்பயிற்சி அறைக்கு விரைந்து தங்கள் பெற்றோரை தேடினர். தீ விபத்து ஏற்படவில்லை. ஆனால் எச்சரிக்கை மணி எதேச்சையாக இயக்கப்பட்டு இருந்தது. ஒரு ஆபத்து என்றவுடன் அந்த பிள்ளைகள் சற்றும் தயக்கமின்றி தங்கள் பெற்றோரின் அரவணைப்பிற்கு ஓடியது என்னை சிந்திக்க வைத்தது. பயப்படும் நேரத்தில் பாதுகாப்பு உணர்வையும் உத்தரவாதத்தையும் அருளுபவர்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை ஒரு காட்சியாகவே கண்டேன். தாவீது மிகவும் பயந்த நேரத்தை வேதாகமம் பதிவிடுகிறது. சவுலும் திரளான சத்துருக்களும் அவரை விரட்டி வந்தபொழுது தேவன் அவரை பாதுகாத்தார். தேவனின் உதவிக்காக தாவீது நெகிழ்ச்சியாக துதிப்பாடல் பாடினார். அவர் தேவனை என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் ஆனவர் என்று அழைக்கிறார். பாதாள கட்டுகள் மற்றும் மரண கண்ணிகள் அவரை வேட்டையாட தாவீதோ தேவனை நோக்கி அபயமிட்டார். அவருடைய கூப்பிடுதல் தேவனின் செவிகளில் ஏறிற்று. இறுதியில் தாவீது அவர் என்னை விடுவித்தார் என அறிவிக்கிறார். பயமும் குழப்பமும் சூழும் நேரத்தில் நாமும் நம் கன்மலையிடம் விரையலாம். நாம் தேவனுடைய நாமத்தில் அபயமிடுகையில் அவர் மட்டுமே நமக்கு தேவையான புகலிடத்தையும் அடைக்கலத்தையும் அருளுகிறார்.